உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். சோதனை மேல் வேதனையை சகிக்கும் மகா சாதனையாளராகவும், பிரச்சனை மேல் பிரச்சனையை வெற்றி கொள்ளும் மகா வெற்றி வீரனும், என்றும் தலைமைக்கு பொறுப்பேற்கும் மகா பண்பாளரும், அடுத்தவர் போற்றும்படி வாழும் ஆளுமை கொண்டவரும், மற்றவர்களை தூக்கி உதவி செய்யும் மகா தயவு குணம் கொண்டவரும், ஏழேழு தலைமுறைக்கும் ஆட்சி செய்யும் ஆளுமை செய்யும் மக்கள் மனதில் என்றும் இடம்பெறும் சிம்மத்தில் பூத்த ரோஜாக்களே, நீங்கள் என்றும் வாழும் ராஜாக்களே, உங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, சிம்மத்தில் உதித்தவர்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் என்றும் நீங்கள் ராஜாதான், ராஜா ராஜாதான். உங்களை வெல்ல இந்த உலகிற்கு இனிமேல் ஒருவர் பிறப்பது அரிது. ஏனெனில் நீங்கள் அகில உலகத்தை ஆளும் சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்றவர்கள், உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் ஜீவாத்மாக சூரிய பகவானின் அனுக்கிரகம் ஆட்சி பலம் பெற்றவர்கள் சிம்மத்து உதித்த சிங்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் சிம்மத்து உதிப்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை என்று பல வீடியோக்கள் நான் மீண்டும் மீண்டும் பதிவிடுகிறேன். சோதனை, நெருக்கம், ஏமாற்றம், இழப்புகள் எல்லாம் உங்களுக்கு இன்றிலிருந்து மாறப்போகிறது. எவர் ஒருவருக்கு அளவுக்கு அதிகமான நெருக்கமும் அளவுக்கு அதிகமான பிரச்சனையும் அளவுக்கு அதிகமான சோதனையும் வருகின்றதோ அவர் அளவுக்கு அதிகமான பொருளாதாரத்தில் வாழ்வதற்கு தயாராகின்றார். அதாவது தலைமை பண்புள்ளவனுக்கும் ராஜாவுக்கும் ஏன் உலகத்தை ஆளும் மிகப்பெரிய சிந்தனை படைத்தவர்களுக்கும் பிரச்சனைகள் அதிகம்தான் வருகின்றது, நெருக்கங்கள் அதிகம்தான் வருகின்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை நீரோட்டம் இல்லாத ஆற்றை போன்றது. எவர் ஒருவருக்கு சுற்றி சுற்றி பிரச்சனை உங்களை வருகின்றது. அந்த வகையில் இந்த 12 ராசிகளில் இந்த வருடங்களிலே இந்த 2025 பிறந்து 95 நாட்களிலே உங்களுக்கு இன்னும் மழை விட்டு பனி துவானம் விடுவதில்லை போல உங்களுக்கு இன்னும் பிரச்சனை விடவில்லை என்று பலர் கண்ணீரோடும் ஏன் குமுறலோடும் எதிர்கால கலக்கத்தோடு இருக்கிறீங்க. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உங்கள் வாழ்க்கை இனிமேல் நடக்கும் சம்பவங்கள் இனிப்பாகவும் அளவில்லா ஆர்ப்பரிப்பமாகவும் ஆனந்தமாகவும் ஏன் அனைவர் நீங்களே வியக்கும் பார்க்கும் எதிர்பாராத சம்பவம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. பிரியமான சகோதர சகோதரி, இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நடப்பதற்கு நீங்கள் 46 வருடம் காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பட்டவர்கள். இந்த வருடங்களில் பிறக்கும் இந்த 2025 உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல தரமான சம்பவத்தை செய்ய ஆயத்தம் ஆகிவிட்டன. அதற்கு ஒரு உதாரணம் தான் இன்றைய நாள் 29/3/2025 சனிக்கிழமை. என் அப்பன் பானுமைந்தன் சனிக்கிழமை உங்கள் வாழ்க்கையில் பெருக்கத்தை தரப்போகின்றார். சனி பெருக்கத்தை தரப்போகின்றார். இனிமேல் நீங்கள் ஆறாய் பெருகி நூறாய் பெருகுவதுடன் கோடா கோடியாய் வாழ்வதற்கு தகுதியானவராக ஆகிறீங்க. நீங்கள் பக்குவப்படுத்தப்பட்டீங்க, அடிக்கப்பட்டீங்க, நொறுக்கப்பட்டீங்க, ஏன் கேவலப்பட்டு அவமானப்பட்டு 2.5 வருட காலங்களில் இருந்தாலும் சிம்மத்தில் உய்த்தவர்களே உயிர் மட்டும்தான் மிச்சம். கவலைப்படவா. ஏன் அந்த உயிரை இறைவன் உங்களுக்கு வைத்திருக்கான் என்றால், வெக்கப்பட்ட இடத்தில் கேவலப்பட்ட இடத்தில் நீங்கள் நாளை மாலை மரியாதையுடன் ஊர் போற்றும் உத்தமராக, உலகம் போற்றும் நல்லவனாக, அனைவர் வியக்கும் வல்லவனாக வாழ உங்களை மிச்சம் வைத்திருக்கின்றார். அதனால் நீங்கள் இறைவனுக்கு, என் அப்பன் சிவபெருமானுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். என் அப்பன் முருகனுக்கு நீங்கள் கனி கூறுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ. இன்றைய நாள் வெற்றி நாள். சனி பெருக்கத்தோடு வரும் சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய பெருக்கமாய் மாற்றப் போகிறது. ஏனெனில் சிம்மராசிக்கு ஜீவனாதிபதி என்று அழைக்கப்படுவர் சுக்கிரன், ஆறுக்குரியவர். அவர் ஆறாய் பெறுவதற்குத்தான் உங்கள் வாழ்க்கையில் சனிக்கிழமை இந்த வரும் பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி மிக பெரும் ராஜயோகத்தையும் மிக பெரும் தனயோகத்தையும் சிம்மத்துக்கு தருவது மிக பெரும் ராஜயோகம். இப்படி நிகழ்வை நீங்கள் சந்திப்பது இனிமே அரிது. சகோதர சகோதரர்களே, கவலை வேண்டாம். சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பணக்கரகம், பணக்கீட்டணிகள் எல்லாம் உங்கள் பணபரஸ்தானம் என்று 8இல் உட்கார்ந்து கொண்டு ஒளி தீபத்தை உங்களுக்கு தன வீட்டுக்கு தரப்போகின்றன. எந்த வகையில் தன தீபம்? எதிர்பாராத வழிகளில் பண தீபம். ஏனெனில் சனி உங்களுக்கு எப்பொழுதுமே கெட்டவன் தான். கெட்டவன் கெட்டிலில் கிட்டில் ராஜயோகம். அவர் எட்டில் மறைவுதான் அபூர்வ சிறப்பு. அஸ்தம சனி தானே என்று அனைவரும் உங்களை பயமுறுத்தினாலும், ஏன் உலகமே உங்களுக்கு இரண்டுவது போல் சூழ்நிலை தோழ்ந்தாலும் நீங்கள் துவள வேண்டாம். ஏனெனில் நீங்கள் அமானுஷ சக்தி படைத்த ஆஞ்சநேய பெருமானி அனுக்கிரகமும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசியும் மகாசக்தி மாரியம்மன் ஸ்ரீ சமயபுரத்தாரின் அருளாசையும் என் அப்பன் முருகப்பெருமானின் அருள்குடை பெற்றோருமாகிய மகா வல்லமை பெற்ற நட்சத்திரக்காரர்கள் மகம்பூரம் உத்திரம். மீண்டும் பதிவிடுகிறேன். உங்கள் ராசியில் 12 ராசிகளில் மிகவும் முதல் தரமான ராஜயோகத்தை சிம்ம ராசியினர் தான் பெறுகின்றார்கள். அதனால் தான் இவர்களுக்கு நெருக்கம், தடைகள். ஏனெனில் எவர் ஒருவருக்கு அளவுக்கு அதிகமான நெருக்கம் வருகின்றோ அவருக்கு அனைவரும் வியக்கக்கூடிய மிகப்பெரிய பண பெருக்கம், பதவி பெருக்கம், வாழ்க்கை வாழ போறீங்க, உலகத்தை ஆள போறீங்க. அதற்கான ட்ரைனிங் நாள் தான் இன்று. இன்றைய நாள் வெற்றி நாள். இது வெற்றி ஆரம்பத்தின் கொண்டாட்டத்தின் நாள். இன்று முதல் உங்கள் வாழ்க்கை கோடா கோடியாய் வாழ்வதற்கு ஒரு நல்ல தரமான இனிப்பான சம்பவம் இன்று அரங்கேறப் போகின்றது. பிரியமான சகோதர சகோதரர்களை, நீங்கள் கவலை வேண்டாம். ஏனெனில் மீண்டும் பதிவிடுகின்றேன், பானுமைந்தன் இப்படி வருவது மகா அரிதான ராஜயோகம். ஏனெனில் பணபரம் என்று சொல்லக்கூடிய குருவுடைய வீட்டில் அவர் வருவது 46 வருடம் ஆகும் சகோதரர். இனிமேல் இந்த சுக்கிரன் சனி ராகம் எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த அமாவாசையிலும் அமைவது விசேஷம். அதுவும் அமாவாசை என்பது பெருக்கம் அல்லவா, தீர்க்கமான உங்களுக்கு யோகம் அல்லவா. அதுவும் சிம்மராசினருக்கு இந்த எட்டில் வரும் அமாவாசை வந்து மிகவும் ராஜயோகத்துடன் உங்கள் வாழ்க்கை இன்று இனிப்பாய் ஆறாய் பெருகப் போகின்றன. சனி பெருக்கமாய் நீங்கள் சுருக்கமாய் இருந்த வாழ்க்கை இனிமே உங்கள் வாழ்க்கை பெருக்கமாய் மாறி அனைவரே அசத்தும்படி அகில உலகத்தை நீங்கள் ஆளப் போறீங்க. சாதாரண நிலையில் நீங்கள் கடைநிலை ஊழியராக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு கம்பெனியில் சாதாரண கிளர்க் போன்ற சாதாரண பொசிஷனில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஏன் ஒரு நிறுவனத்தில் நீங்கள் சாதாரண ஒரு டீப் பாயாக நீங்கள் இருந்தாலும் சரி, கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜ மரியாதை, ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் வெகுமதி உங்களுக்கு இந்த 25 இன்று முதல் பிரபஞ்சம் உங்களுக்கு வைத்திருக்கின்றது. அதனால்தான் உங்களுக்கு 2 வருட காலங்களில் சனி என்ற கொடும்பாவியை கொடுத்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்தி விட்டார். உங்களை உயிர் மட்டும் வைத்து உங்களை உங்கள் பிரச்சனைகளை கண்டம் பண்ணிவிட்டார். உங்களுக்கு விரதம் நினைக்கும் பெரிய மனிதர்களையும், ஏன் உங்கள் எதிர்காலத்தை உங்களை தடுக்க நினைக்கும் தேவையில்லாத உறவுகளையும் என் அப்பன் சனீஸ்வர பகவான் இன்று முதல் பங்கப்படுத்தி அவர்களை கண்டப்படுத்தி விடுவார். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வந்து உங்களுக்கு சேதாரத்தை படுத்த முடியாது. அவர்களால் உங்களுக்கு இனிமேல் ஆகாயம் ஆதாயம்தான். எந்த மனிதர் உங்களை காயப்படுத்தி, எந்த மனிதர் உங்களை அவமானப்படுத்தி, எந்த மனிதர் உங்களுக்கு தீங்கு செய்தார்களோ அவர்கள் முன் நீங்கள் மிக பெரும் மாலை மரியாதையோடு வாழ போறீங்க, உலகத்தை ஆள போறீங்க. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போற்றி புகழ வேண்டும். பிரியமான சகோதர சகோதரி, இந்த மாலை மரியாதைக்கு சொந்தக்காரங்க நீங்க மட்டும்தான். மற்ற ராசிகளை நான் அவ்வளவு எளிதாக சொல்லிவிட முடியாது. ஏனெனில் தலைமை கேப்டன்ஷிப் குவாலிட்டிஷிப் தலைமை ஸ்தானத்துக்குரியவர் சிம்ம ராசி உய்த்த சிங்கங்கள் மட்டும்தான். ஏனெனில் நீங்கள் மட்டும்தான் உங்களுக்குள்ள நல்ல எண்ணங்களும் நல்ல செயலால் மட்டும்தான் தாங்களும் வாழ்ந்து மற்றவரையும் வாழ வைக்கும் நல்ல மகா எண்ணம் படைத்தவங்க. அதனால்தான் உங்கள் வாழ்க்கை மகா அண்ணாமலையார் போல மகா தீபம் போல இனிமே நீங்கள் ஜொலிக்க போறீங்க, உலகத்தை நீங்கள் ஆள போறீங்க. பானுமைந்தன் சனியினால் உங்களுக்கு வாழ்க்கை இன்றிலிருந்து வெற்றி தான். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமெற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தேன். நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலையே நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் பயமில்லாமல் உங்கள் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானத்தை இன்று முதல் உங்களை கொண்டு போறதுக்கு ஆயத்தமாகிட்டா அந்த வெற்றி படைகள் நீங்க ஏறி இனிமேல் பயணம் செய்யலாம். உங்களை வழிநடத்தும் பானுமைந்தன் மிகவும் வெற்றியாளனாக, ஏன் எதிர்பார பணபரத்தரும் மிக ராஜயோகம் படுத்தவர சனி உங்கள் வாழ்க்கையில் இன்றிலிருந்து ஆயத்தம் ஆகிவிட்டா அதற்கு இன்றுதான் வாழ்க்கையில் உதாரணத்தினால் உதயத்தினால் உங்கள் சூரிய பகவான் உங்களுக்கு உலகத்தில் ஒளி கொடுக்கும் நாள் நெருங்கிவிட்டன. பிரியமான சருளை, அவருடைய மூன்றாவது பார்வை உங்களுடைய 10ஆம் இடம் என்று சொல்ல ஜீவனஸ்தானத்தை என் அப்பன் பானுமைந்தன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இனிமேல் உங்களுக்கு அளவில்லா ஆர்ப்பரிப்பு, பண ஆதிக்கம் பெற்று பெற்று மிகப்பெரிய மனிதராய் சமூகத்தில் வரக்கூடிய ராஜயோகங்கள். நீங்கள் இது செய்கின்ற தொழில் எந்த துறையாக இருந்தாலும், கலைத்துறையாக இருந்தாலும் சரி, சினிமா துறையாக இருந்தாலும் சரி, அரசியல், இனி என்றும் ராஜா தான். ராஜா ராஜாவாக வாழ்வது மிகப்பெரிய யோகம். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் தனவீடு என்று சொல்லக்கூடிய இரண்டாவது கன்னிகாமனையை பார்ப்பது அதீத தனயோகம். ஏற்கனவே உங்களுக்கு கேது பகவானையும் இந்த சனி பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஏன் சூரிய பகவான், சந்திர பகவான் அனைவரும் இருந்து பார்க்குவதற்கு இன்று முதல் ஆயத்தம் ஆகிவிட்டாங்க. இன்றைய நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பு, ஆனந்தம், அதிசயம், மிராக்கள் நடக்கப் போகின்றது. அதை நீங்கள் கண்கூடாய் உணர்வீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் புதிய நிகழ்வுகள் நடக்கும், புதிய ஒப்பந்தங்கள் பிசினஸில் நடக்கும். எதிர்பாராத ஒரு நண்பர் போல உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உயரத்தில் வரக்கூடிய ஆளாய் இன்று முதல் நீங்கள் நடப்பீங்க. தெய்வங்களின் கண் பார்வை உங்களுக்கு இனிமேல் 1000 மடங்கு இருக்கும். குலதெய்வத்தை முழுமையாக வழிபடுங்க சகோதர சகோதரே. இன்றிலிருந்து பிரியமானவர்களே, முடிந்தால் சிம்மராசினர் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்தரம் நட்சத்திரம் அவதரித்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவசியம் உங்களுடைய குலதெய்வம் ஆலயத்துக்கு முடிந்தால் என்று சென்று வாருங்க. அல்லது இல்லை இந்த வாரத்திற்குள் இந்த புத்தாண்டு பிறப்பதற்கு உங்கள் குலதெய்வத்திற்கு நீங்கள் சென்று பொங்கல் வைத்து அவர் குலதெய்வத்தின் அனுகிரகத்தை பெற்று வா. ஏன் குலத்தை காப்பது, உங்கள் குலத்தை காப்பது குலதெய்வமே. அந்த வகையில் நீங்கள் எந்த குலதெய்வத்தின் பெண் தெய்வத்தின் அனுக்கிரகம் பெற்றவராக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வத்தின் அனுக்கிரகம் குலதெய்வத்தை முழுமையாக வழிபட்டு பொங்கல் வைத்து அவருக்கு நன்றி சொல்லுங்க. பிறக்கும் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் புதிதாய் வண்ணமாய் எண்ணமாய் ஜொலிக்கக்கூடிய நாளாக மாறப்போகின்றது பிரியமான சகோதரர். அதற்கு வெற்றி நாள் இன்றுதான ஆரம்பம். பிரியமானவர்களே, முடிந்தால் என் அப்பன் சனீஸ்வர பகவானை நீங்கள் இன்றும் மனதால் துதிக்கலாம். இன்று முதல் தினந்தோறும் பிரியமானவர்களே, ஒரு எள்ளுருண்டை சாப்பிடும் பழக்கத்தை நீங்கள் வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு எள்ளுருண்டை சாப்பிடும் பொழுது சனீஸ்வரனை சமித்து உங்கள் உடம்பில் படும்போது அவர் உங்களுக்கு தீங்கு செய்யாமல் யோகத்தை செய்வார். ஏனெனில் உங்களை 2 வருட காலங்களில் உங்களை காயப்படுத்தி உங்களை துவைத்து காயப்போட்டு விட்டார். இனிமேல் உங்களுக்கு துவைப்பதற்கு ஒன்றுமில்லை, உயிர் மட்டும்தான் மிச்சம். அந்த உயிரை எடுக்க அவர் அவ்வளவு மோசமானவர் அல்ல. எவர் உங்களை பக்குவப்படுத்தவராக உங்களை மிகப்பெரிய சாதனையாளராக மாற்றதான் சனீஸ்வர பகவான் 2 வருடங்களை உங்களுக்கு பக்குவத்தை கொடுத்தார். அவருடைய 10வது பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தின் ஸ்தானம், குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும்போது இனிமேல் உங்கள் குழந்தைகளால் குதூகல கொண்டாட்டமும், குழந்தைகளால் சுப நிகழ்ச்சிகளும் குழந்தைகளால் நீங்கள் ஆதாயமும் அடைய போகிறீங்க. அந்த வகையில் நீங்கள் யோகம் பண்ணப்பட்டவங்க பிரியமான சகோதரர்கள், இன்றைய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி நாள், ஆரம்பம், அதிசயம் நடக்கும் நாள் நீங்கள் வாழ்க்கையில் காண போறீங்க. அதை நீங்கள் எல்லளவும் நீங்கள் மறக்க வேண்டாம். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் எல்லளவும் மறக்காமல் நீங்கள் நன்றியோடு என் அப்பன் முருகப்பெருமானை மனதார நித்தமும் துதியுங்க. முடிந்தால் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் என்ற கந்தர் அலங்காரம் 51ஆம் பாட்டை தினந்தோறும் 16 முறை பாட்டா பாடுங்க. ஸ்ரீ ராமதேவலிய மந்திரத்தையும் தினந்தோறும் 20 முறை பாட்டாய் பாடி வெளியில் நீங்கள் நலமுடன் செல்லுங்க. பொருள் வளமுடனும் செல்வாக்குடனும் சனீஸ்வர பகவான் இன்றிருந்து உங்கள் வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமாக கொடுக்க ஆயத்தமாகிவிட்டால் அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமாய் இருங்க. பிரியமானவர்களே, இன்று சனிப்பெருக்கத்தின் நாளாக ஆரம்பம். இந்த நாளை உங்கள் வாழ்க்கையில் ஒரு நவக்கிரக ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானை துதிக்கலாம். முடிந்தால் திருநள்ளாறு சேத்திரம் சென்று வரலாம். முடியாதவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் அருகில் திருத்துறைப்பூண்டி அருகில் இருக்கும் திருக்கொள்ளிக்காடு பொங்கும் சனீஸ்வரரை வழிபடலாம். இன்னும் மதுரை மாவட்டத்தில் அருகில் தேனியில் இருக்கும் குச்சனூர் சனீஸ்வர பகவானையும் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் திருத்தலம் சென்று, அது இன்று அமாவாசை அல்லவா, இந்த ஆஞ்சநேயர் திருத்தலம் சென்று உங்களுடைய எண்ண அபிலாசைகளை ஆஞ்சநேயர் நிறைவேற்றும் பொழுது சூரிய பகவானை அனுக்கிரகம் பெற்றவர் தான் ஆஞ்சநேய பெருமான். அது ஆஞ்சநேய பெருமானை அளவில்லா ஆற்றல் கொண்டவர், அளவில்லா மகா சக்தி படைத்தவர், உங்களை வழிநடத்தும் மகா யோகம் பெற்றவர். அவருக்கு ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேயருக்கு மிஞ்சிய தெய்வம் இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட மகா சக்தி படைத்த ராசிதான் இந்த சிம்ம ராசி, ஒளிர் ராசி, அனைத்து உயிர்களையும் வாழ வைக்கும் ஆதாயம் பெற்ற ராசி. அதனால்தான் சொல்கிறேன், நீங்கள் தனவந்தராக பெரும் யோகராயிருந்தால் தான் உலகத்திற்கு மதிப்பு, உங்களுக்கு மதிப்பு, இந்த ஊருக்கே மதிப்பு. அப்படி ஒரு தரமான சம்பவத்தை என் அப்பன் பானுமைந்தன் இன்றிருந்து உங்கள் வாழ்க்கை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். பிரியமானவர்களே, இந்த சனீஸ்வர துதியை முடிந்தால் தினந்தோறும் 16 முறை சொல்லுங்க. இல்லை ஒரு முறையாவது சொல்லி உங்கள் வாழ்க்கையை சங்கடத்தை தீர்த்து கொள்ளுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நீரில், சச்சரவின்றி சாகா நீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் உங்க மனவை தருள்வாய் என்று மனதார பானுமைந்தனை நீங்கள் துதித்து வழிபட்டு அவருடைய நல்ல காரியங்கள் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அவர் அளவில்லா இன்பமும் இனிப்பான சம்பவமும் அளவில்லா அதிர்ஷ்டமும் உங்கள் வாழ்க்கையில் இன்று முதல் நடந்து இந்த வருடத்தின் தொடக்கத்தின் வெற்றி நாள் இன்றிலிருந்து நீங்கள் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.